ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் திமுக வேட்பாளராக போட்டியிடும் பிரகாஷை ஆதரித்து காங்கிரஸ் கட்சி சார்பில் ஈரோட்டில் இன்று தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. ஈரோடு மரப்பாலம் பகுதியில் நடைபெற்ற இந்த பிரச்சார கூட்டத்திற்கு காங்கிரஸ் கட்சியின் மண்டல தலைவர் ஜாபர் சாதிக் தலைமை வகித்தார். இந்த பிரச்சார கூட்டத்தில் அமைச்சர் முத்துசாமி, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, சட்டப்பேரவை உறுப்பினர் E V K S Elangovan, Kongunadu மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் ஈஸ்வரன் உட்பட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலரும் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் செல்வ பெருந்தகை பேசும் பொழுது, திமுக கூட்டணிக்கு எதிராக பாஜக தலைமையில் ஒரு கூட்டணியும் அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணியும் போட்டியிடுகின்றன. தேர்தலுக்கு பிறகு இந்த இரண்டு கள்ள கூட்டணிகளும் ஒன்றுக்கொன்று இணைந்துவிடும். கடந்த பத்தாண்டு கால பாஜக ஆட்சி காலத்தில் பிரதமர் நரேந்திர மோடி தான் கொடுத்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றவில்லை. ஆண்டொன்றுக்கு இரண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு தரப்படும் என்றார், கொடுக்கவில்லை. பெட்ரோல் டீசல் விலை, சமையல் எரிவாயு விலை குறைக்கப்படும் என்றார். ஆனால் அவைகளின் விலைகள் எல்லாம் பல மடங்கு ஏறிவிட்டன. எந்த விதமான வாக்குறுதியையும் நிறைவேற்றாத பிரதமர் மோடி தற்பொழுது வாக்கு கேட்டு தமிழகத்திற்கு வந்து கொண்டிருக்கின்றார். மக்கள் அவரை புறக்கணிக்க வேண்டும். பாஜக ஆட்சி ஒரு பாசிச ஆட்சி. பாஜக ஆட்சி அதானி, அம்பானி போன்ற கோடீஸ்வரர்களுக்கு உரித்தான ஆட்சி. பாஜக ஆட்சியில் ஏழரை லட்சம் கோடி ஊழல் நடந்துள்ளதாக மத்திய தணிக்கை குழு தெரிவித்துள்ளது. அரசு பணியில் முப்பது லட்சம் காலி பணியிடங்களை நிரப்புவது, வேலையில்லா பட்டதாரிகளுக்கு ஆண்டொன்றுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வழங்குவது, மகளிருக்கு ஐம்பது சதவீதம் இட ஒதுக்கீடு வழங்குவது உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை ராகுல் காந்தி அறிவித்துள்ளார். ஆகவே இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தர வேண்டும் என்று வாக்காளர்களை செல்வ பெருந்தகை கேட்டுக்கொண்டார்.
என்பவர் யாருக்காக ஆட்சி செய்கிறார் என்றால் இந்திய நாட்டு மக்களுக்கு அல்ல, தமிழ்நாட்டு மக்களுக்காக அல்ல. இவர் ஆட்சி செய்வதெல்லாம் ஆயிரத்தி இருபத்தி இருநூத்தி இருபத்தி ஒன்பது சதவிகிதம் அவருடைய சொத்து வளர்ச்சி நீடித்திருக்கிறது, வளர்ச்சி பெற்றிருக்கிறார். யார் காரணம்? பாஜகவுடைய ஆட்சி, மோடியுடைய நண்பர். இதுவரை சிஏஜி அறிக்கை சொல்லுகிறது, நாங்க சொல்லல, எதிர்கட்சியில் இருக்கிற வரிசையில சொன்னா இவங்க அரசியல் இப்படிதான் பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க. சிஏஜி அறிக்கை சொல்லுகிறது ஏழரை லட்சம் கோடி ஊழல் நடந்திருக்கிறது. நெடுஞ்சாலை, தேசிய நெடுஞ்சாலை ஊழல், டோல்கேட் ஊழல், ஆயுஷ்மான் என்ற நிறுவனத்திலே ஒரே நபருக்கு நூறு முறை பணம் செல்லுகிறது. இறந்து போனவர்களுக்கு பணத்தை மோடி அனுப்புகிறார். ஒரே செல்போனை வைத்து உத்தரப்பிரதேசத்தில் ஆயிரக்கணக்கான நபர்களுக்கு பணத்தை அனுப்பியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட மாபெரும் ஊழலுக்கு சொந்தமான பாஜக கட்சியை வீழ்த்த வேண்டும். தமிழ்நாட்டில் எல்லாம் தேர்தல் நடக்குது வேறு, ஆனால் ஈரோடில் நடக்கின்ற தேர்தல் வேறு. என்ன நடக்கிறது இங்க? பாஜக ஒரு அணி, அதிமுக ஒரு அணி, பாஜக இருந்து அவர் அதிமுக வர.